Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நிலா ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. இத பார்க்கிற பாண்டியன் அந்த பக்கமா போகும்பொழுது வந்து நிலாவோட அண்ணன் மகள் வந்து அங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறாப்ல. அதே டைம்ல நிலாவோட அண்ணன் வந்து அதெல்லாம் கண்டுக்காம அந்த பக்கத்து ஃபோன் பேசிக்கிட்டு பிஸியா இருக்கிறாப்ல. நம்ம பாண்டியன் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் நிலா கிட்ட விட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து விடுறாப்ல. அது வரைக்கும் இவரு ஃபோன் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் ந- பாண்டியனும் எதுவும் தெரியாம மாதிரி கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேரன் சோழன் இவங்க ரெண்டு பேரும் சும்மா கயிறு இழுத்து போட்டியில விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப நிலாவும் பாண்டியனும் அந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம சோழன் வந்து அண்ணங்கிட்ட, அண்ணன் அண்ணன் நிலா வரானே பாத்துனே தோந்து போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே வேணும்னே விட்டு கொடுத்துட்றாப்புல நம்ம சேரன் சோழனுக்காக. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இன்னும் சில மூணு பேர் வந்தாங்க. வந்து நம்ம விளையாடலாமா அப்படின்னு கேட்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மூணு பேர் இந்த பக்கம் மூணு பேரை வச்சு இழுத்து அதுலயும் நம்ம சேரன்ஸ் ஃபேமிலி தான் வீண் பண்ணுது. ஃபைனலா அங்க வர்ற நிலாவோட அண்ணன் ஃபேமிலி வந்து இப்ப நிலாவோட அண்ணன் என்கிட்ட ஒத்தைக்கு ஒத்த வாடா அப்படின்னு வேணும்னே சோழனை கூப்பிட, சோழனும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்தைக்கு ஒத்த தான் இழுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிலாவோட அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணன் சைடு சேர்ந்துக்கிட்டு இழுக்க அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா ஆட் ஆகிக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி விஸ் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த பக்கம் வந்து நிலாவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனோட சேர்ந்து இழுக்க ஈஸியாவே வந்து பாத்தீங்கன்னா நிலாவோட அப்பா ஃபேமிலி தோத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சீட்டிங்கு, உங்க சைடு அஞ்சு பேர் எங்க சைடு நாலு பேர், அது மட்டும் இல்ல ரெண்டு பேர் லேடிஸு அப்படி இப்படின்னு சொல்ல, ஆரம்பத்துல நீ தாண்டா உன் ஃபேமிலியை கூப்பிட்ட, ஒத்தைக்கு ஒத்தை தானே இழுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல, இப்ப வாடா அப்படின்னு கூப்பிட மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனும் நிலாவோட அண்ணனும் ஒத்தைக்கு ஒத்த போட்டி போடுறாங்க. இதுல ஈஸியாவே சோழன் அவங்க அண்ணனை ஈஸியா இழுத்து தள்ளி போடுறாப்புல. அதுக்கப்புறம் பயங்கரமா செலிப்ரேட்லாம் பண்றாங்க. கடைசியா நம்ம பல்லவன் அப்படியே போய்கிட்டு இருக்கும் பொழுது நிலாவோட அண்ணன் குழந்தை ஊஞ்சையில ஏற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பல்லவன் தான் தூக்கி உட்கார வச்சு ஆட்டி விட்டுட்டு இருக்கும் பொழுது அங்க வர்ற நிலாவோட அம்மா வந்து வேணும்னே பல்லவன் மேல கடத்திக்கிட்டு போக பாத்தியாடா குழந்தைய அப்படின்னு பழிய போட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.